Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல தக்காளி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அது செய்கிறதுக்கு 3/4 கிலோ அளவுக்கு தக்காளியை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்க பச்சை தண்டை கட் பண்ணிவிட்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக விட்டுக்கணும். இதில் தண்ணி ஒன்றும் சேர்க்க வேண்டாம், இதுலேருந்தே தண்ணி விட்டு வரும். இப்போ இதை மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ வெந்தயம் கடுகு ரெண்டையும் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். இது வறுபட்டதும் இதை மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த வெந்தயம் கடுகு ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு தண்ணி விட்டு கழுவிட்டு இதில் 1 கப் தண்ணி சேர்த்து 10லேருந்து 15 நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க. புளி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை நல்லா பிசைஞ்சு இதில் இருக்க சக்கையை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வெந்து வந்ததும் இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணி நல்லா வத்தி வர அளவுக்கு வேக விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வத்தி வர அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. இப்போ இது இன்னும் கூட கொஞ்சம் வத்தி வரட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. வெந்தயம் கடுகு பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தயம் கடுகு பவுடரை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
மசாலாலாம் நல்லா பச்சை ஸ்மெல் போய் வதங்கினதும் நம்ம மசிச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி இந்த மசாலா கூட ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு இந்த தக்காளியில் இருக்க புளிப்பை பேலன்ஸ் பண்ணதுக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு திறந்து பார்க்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி ஊறுகாய் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.